எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் ஒரு பரபரப்பான செய்தி நம்ம வந்து தந்தி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. அதாவது தினத்தந்தி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. ஸோ அந்த நியூஸ் வந்து என்ன அப்படின்னா, myv3 பற்றின ஒரு அறிக்கை, அதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வழக்கறிஞர் மூலியமாக திரு சத்யானந்தன் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத இப்போ படிக்கிறேன். படிச்சுட்டு ஃபர்தராக நம்ம பேசலாம். நமது கட்சிக்காரர் கோவை மாவட்டம் Vellakinaru GNS mills monster cotton city என்ற முகவரியில் வசித்து வரும் திரு மருதாச்சலம் அவர்களின் மகன் திரு எம் சக்தியானந்தன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் கொடுக்கப்படும் பொது அறிவிப்பு, பொது அனௌன்ஸ்மெண்ட்டு. அதாவது myv3யினுடைய MD Sathyanandan அவர்கள் வந்து தன்னுடைய வழக்கறிஞர் மூலியமாக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து எங்கே கொடுத்துருக்காருன்னா பப்ளிக்காக நியூஸ் பேப்பர்லேயே கொடுத்துருக்காரு. எமது கட்சிக்காரர் myv3 ads என்ற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் அதன் துணை நிறுவனங்களின் பங்குதாரரும் ஆவார். மேற்படி நிறுவனங்களின் மீது அண்மை காலமாக காவல்துறையினர் பதிவு செய்துள்ள வழக்குகளை உரிய நீதிமன்றங்களில் சட்டப்படி எதிர்கொண்டு வருகிறார். இந்நிலையில் மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி பல்வேறு நபர்கள் சமூக ஊடகங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். மேற்படி எமது கட்சிக்காரருக்கும் அவரின் நிறுவனத்துக்குமான YouTube channel myv3 ads MD forum இயங்கி வருகிறது. இது தவிர்த்து வேறு எந்த விதமான சமூக ஊடக பக்கங்களும் இந்நிறுவனத்திற்கோ எமது கட்சிக்காரருக்கோ கிடையாது. நல்லா முக்கியமான பண்ணி வச்சுக்கணும். மேற்படி நிறுவனத்தின் பெயரை மற்றும் லோகோவை பயன்படுத்தி, நிறுவனத்தின் பெயரை மற்றும் லோகோவை பயன்படுத்தி, நான் மறுபடியும் இதை சொல்கிறேன், மேற்படி நிறுவனத்தின் பெயரை மற்றும் லோகோவை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பல்வேறு நபர்கள் பதிவிடும் பதிவுகளுக்கும் நிறுவனத்தின் மீதான வழக்குகளில் மாண்பை தி மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மாண்பையை குலைக்கின்ற வகையிலும் பதிவிடப்படும் செய்திகளுக்கும் எமது கட்சிக்காரருக்கும் நிறுவனத்தின் பிற பங்குதாரர்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் அவர்கள் வெளியிடப்படும் கருத்துக்களை பொறுத்து நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் யாரும் அதனை நம்ப வேண்டாம் என்றும் இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ யாரெல்லாம் யூடியூப்பில் வந்து myv3க்கு சப்போர்ட்டாக இத்தனை நாள் வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்களோ அவர்கள் எல்லாருக்கும் தான் myv3 சத்யானந்தனே வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்து படிக்கிற பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி, நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி எமது கட்சிக்காரரின் முன் அனுமதியின்றி வெளியிடப்படும் கருத்துக்களுக்கும் அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கும் எமது கட்சிக்காரர் பொறுப்பேற்க மாட்டார் என்றும் எனது கட்சிக்காரர் பொறுப்பேற்க மாட்டார் என்றும், அவ்வாறு நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி தவறான கருத்துக்களை பதிவிடும் நபர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எமது கட்சிக்காரர் சார்பாக, யாரெல்லாம் myv3க்கு சப்போர்ட்டா பேசுறீங்களோ அவர் மேலையெல்லாம் யார் கேஸ் போடுவாங்கன்னா சத்தியானந்தனே உங்க மேல கேஸ் போட போறாரு. இப்போ உங்க கம்பெனி உங்க கம்பெனி உங்க கம்பெனின்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக வந்து நீங்க கொடி பிடிச்சி கூவிட்டு இருந்தீங்களே, இப்போ உங்க கம்பெனிங்கிறது நீங்க எங்க நிக்கிறீங்கன்னு புரியுதா? எங்க நீங்க இந்த உங்க கம்பெனி நீங்க உரிமை கொண்டாடினவங்களுக்கெல்லாம் இது வந்து என்ன சொல்றது, சரியான வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடாது. அந்த அடி தான், எந்த அடியும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. எமது கட்சிக்காரர் சார்பாக மேற்கொள்ளப்படும் என இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது. இந்த லாஸ்ட் பேராவை நான் மறுபடியும் ஒரு வாட்டி படிக்கிறேன். மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி எமது கட்சிக்காரரின் முன் அனுமதியின்றி வெளியிடப்படும் கருத்துக்களுக்கும் அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கும் எமது கட்சிக்காரர் பொறுப்பேற்க மாட்டார் என்றும், அவ்வாறு நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி தவறான கருத்துக்களை பதிவிடும் நபர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எமது கட்சிக்காரர் சார்பாக மேற்கொள்ளப்படும் என இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு myv3 ads அதனுடைய நிர்வாகமே என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த நிறுவனத்தினுடைய வழக்கறிஞர் மூலியமா இந்த பொது அறிவிப்பை வந்து மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை தான் இப்போ சைடில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துட்ருப்பீங்க. அந்த கட்சிக்காரர், அதாவது இந்த கட்சிக்காரருக்காக பேசியிருக்கிற அந்த வழக்கறிஞர் வந்து கோயம்புத்தூரை சார்ந்தவர். அவர் வந்து கோபாலபுரத்தில் இருக்கிறாரு. அவரை வந்து பேர் வந்து சதீஷ்குமார், அப்புறம் இன்னும் 2 பேர் போட்டிருக்காங்க, தங்கராசு, அப்புறம் வசந்தகுமார். இவங்கெல்லாம் தான் இவங்களுடைய கேஸை பார்க்கக்கூடிய வழக்கறிஞர்கள். அந்த வழக்கறிஞர்கள் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சத்தியானந்தன் சொல்லி சத்தியானந்தன் உடைய அறிவுறுத்தலின் பேரில் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, யாரும் myv3 பற்றி வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது, எது ஃபேக்ட்டு எது ஃபேக்ட் இல்லை, எது நடைமுறையில் நடக்கும் எது நடக்காது, என்ன சட்டம் சொல்லுது. இப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ஹைகோர்ட்டினுடைய மாண்பையே கெடுக்கும் விதமாக நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. ஜட்ஜு வந்து இது எப்படி வந்து பட்ஸ் ஆக்டில் வந்துச்சு, எப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்ட்டு ஒரு கிராஸ் கொஸ்டின் கேட்டார்னா உடனே இது பட்ஸ் ஆக்டுக்கே உள்ளே வராது அப்படிங்கிறீங்க. இன்டர்நேஷ்னல் அப்ளிகேஷன் ஒன்று ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு உருட்டுறீங்க. ஸோ என்னென்னலாம் உங்களுக்கு வாயில் தோணுதோ அதை எல்லாம் போட்டு உருட்டு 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 உருட்டி இதனால் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது என் நிறுவனம், எங்கள் நிறுவனங்க, எங்கள் நிறுவனத்தை பற்றி நாங்கள் பேசுவோங்க, எங்கள் நிறுவனத்தை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்ட எல்லாருக்கும் இப்போது நான் சொன்ன அந்த அடி, எந்த அடி? முன்னாடி வந்து சே வரும் அந்த லெட்ரு, அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை, எல்லாத்துக்கும் அந்த அடி. இப்போ நிறுவனத்தை பற்றி நான் பேசலாம், நிறுவனத்தினுடைய இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாங்கள் பேசலாம். ஆனால் நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாத தகவல்களை எடுத்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் மக்களை குழப்பி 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 உங்களுக்கு வந்து தோன்றதெல்லாம், நீங்கள் கனவு கண்டது எல்லாம், தூக்கத்தில் அரை தூக்கத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சோ அதையெல்லாம் வச்சு மக்களை போட்டு உருட்டு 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 இதை தான் பண்ணாதீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலமுறை சொன்னோம். அடுத்த கட்டமாக என்ன இது நடக்க போகுது அப்படின்னா நான் சொல்லக்கூடாது, ஒன்றா பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் இது எல்லாருமே இப்போ வந்து யாரும் ஒருத்தர் கூட அவங்க மிஸ் ஆக போகிறதில்ல. ஏன்னா எல்லா முக்கியமாக myv3 பற்றி அதிகமாக பரப்புரைப்படுத்தி கொண்டு இருந்த எல்லாருடைய வீடியோவுமே பேக்கப் எடுத்து எல்லாமே நம்ம பத்திரமா வச்சுருக்கிறோம். எல்லாருமே யாரெல்லாம் ஓவராக வந்து இது பண்ணாங்களோ எல்லாருடைய வீடியோவையுமே இப்போ யாரும் வீடியோ டெலீட் பண்ணிட்டு போனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்கள் வீடியோலாம் ஆல்ரெடி ஃபுல்லாக எல்லாம் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ ஏன் நம்ம சொன்னோம், எப்பா இந்த நிறுவனத்தில் நீங்கள் தெரியாமல் வந்துட்டீங்க, ஒரு ஆதங்கத்தில் வந்துட்டீங்க, இங்கே அதாவது தெரியாமல் வந்துட்டீங்க, ஆதங்கத்தில் பேசுகிறீங்க அப்படின்னு நாம் இத்தனை நாள் அமைதியாக இருக்கிறோம். சரி புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு. நான் வந்து நல்லபடியாக சொன்னால் கேட்க மாட்டேன். இந்த சொல்லுவாங்களே வந்து ஃபஸ்ட்டு பொறுமையாக சொல்கிறது, அப்புறம் வந்து கொஞ்சம் புரிய வச்சு சொல்கிறது, அப்புறம் அதட்டி சொல்கிறது, அப்புறம் அடித்து சொல்கிறது அப்படிம்பாங்க இல்லையா? நான் அடித்து சொன்னாவே தான் கேட்பேன், நல்ல விதமாலாம் சொன்னால் கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிறலாம் என்ன பண்ண முடியும்? ஏதோ நீங்கள் தவறுதலாக ஒரு தவறுதலான நம்பிக்கையோடு நீங்கள் வந்து நிறுவனத்துக்குள்ளே வந்துட்டீங்க, தவறுதலாக பல பேர்த்த இதில் உள்ளேயும் கொண்டுட்டு வந்துட்டீங்க. சரி, அது தவறுதலாக நடந்துருச்சு, இனிமேல் அந்த தவறை பண்ணாதீங்க. உங்களை மாதிரி தான் நானும் எதிர்பார்ப்போடு வந்தேன். இதில் எனக்கும் எதிர்பார்ப்பு இருந்தது, இந்த மாதிரி லைஃப் லாங் கிடைக்கும் அப்படின்னு நானும் வந்தேன். எனக்கு அது வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நானும் ஏமாற்றணும்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு உங்கள் டவுன்லைனுக்கு கீழே வந்தவங்ககிட்ட சொல்லிட்டா அவங்க பாட்டில் ஏதாவது பண்ணுவாங்க. ஆனால் இது நல்ல நிறுவனம் நல்ல நிறுவனம் நல்ல நிறுவனம் என்று அடிக்கடி மூச்சுக்கு 300 இல்லை, மூச்சுக்கு 3000 தடவை இல்லை, மூச்சுக்கு 3 கோடி தடவை நீங்கள் போட்டு உழப்பு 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 உழப்புனுடைய விளைவு. இப்போது MHI வந்து போலீஸ் கேஸ் வாங்கினார், அடுத்தது வினோத் அபிஷியல் வாங்க போகிறார், இன்னும் அடுத்தது மோட்டோ மாஸ்டருடைய மனைவி புவனேஸ்வரி அவங்க வந்து டிப்ளமேஷன் கேஸ் வாங்க போகிறாங்க, அப்புறம் T2 இருக்கிறாரு, அப்புறம் இன்னும் நான் வந்து myv3னுடைய மிஸ் அரைகுடம் இருக்கிறாரு, சாரி அவரை மறந்துட்டேன், அவர் மறக்கவே முடியாது. அப்புறம் நம்ம கிண்ணண்ணா இருக்கிறாரு, myv3 ads கிண்ணண்ணா இருக்கிறாரு. இன்னும் யாரெல்லாம் myv3னுடைய ஹேஷ்டேக்கை போட்டால் யாரெல்லாம் பேசிக்கிறாங்களோ எல்லாருடைய லிஸ்ட்டுமே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறோம், வீடியோவும் எடுத்து வச்சுருக்கிறோம். மீண்டும் கூட அதை ஒரு முறை ஒரு கிராஸ் செக் பண்ணி எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
ஸோ இவர்கள் எல்லோருக்குமே இப்போ வந்து என்ன நடக்க போகுது அடுத்த கட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஸோ இன்று நம்ம வந்து அசோக் கூட டீட்டெயிலாக உட்காந்து இதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்க போகிறேன். அவர் ஒத்துக்கிட்டாரு, நீங்கள் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா நம்ம இன்றைக்கி ஒரு லைவ் போகலாம். ஸோ எல்லோருக்குமே நம்ம சொல்கிறது அதுதான். முதல்ல உங்களுக்கு புரியல, உங்களுக்கு தெரியல அப்படின்னா முதல்ல அதை ஸ்டடி பண்ண கற்றுக்கோங்க. அதை வந்து நான் புரிஞ்சிக்கவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி நின்று இது மாதிரியான ஒரு அவதிக்குள்ளே ஆளாகாதீங்க. இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது மக்களே. ஸோ நம்ம நிறையா பேசுவோம், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பாய்.